Hello viewers, welcome to Be A Book. இந்த வீடியோ பதிவுல T N P S C new syllabusல unit three Indian National Movement எங்கெல்லாம் ஸ்கூல் புக்ல படிக்கணும் அப்படிங்கறதான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ நியூ சிலபஸை பொறுத்த வரைக்கும் யூனிட் த்ரீ அப்படிங்கிறது ஐஎன்எம்மும் கவர் ஆகும், அது மட்டும் இல்லாம ஹிஸ்டரியும் கவர் ஆகும். நம்மளுடைய ஓல்டு சிலபஸ்ல ஹிஸ்டரி ஒரு யூனிட்டாவும் ஐஎன்எம் ஒரு யூனிட்டாவும் இருந்துச்சு. பட் நியூ சிலபஸ் படி யூனிட்டையும் கம்பைன் பண்ணி யூனிட் த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. இந்த யூனிட்ல இருந்து உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி ஐஎன்எம் ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு டென் கொஸ்டின்ஸ் தான் கேட்போம் அப்படிங்கறத சொல்லிட்டாங்க. அப்போ டென் கொஸ்டின்ஸ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்ல டென் கொஸ்டின்ஸ் தானே மேம் இந்த பார்ட்ல இருந்து வருது, ஸோ அதனால நான் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் நீங்க இந்த பார்ட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஐஎன்எம்ல நீங்க படிக்கக்கூடிய அதே கண்டென்ட் தான் நம்மளுடைய நியூ சிலபஸ்ல யூனிட் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு சில டாபிக்கும் அடுத்தது யூனிட் சிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சில டாபிக்கும் கவர் ஆகும். ஓகேங்களா? சோ இப்போ யூனிட் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் நீங்க கம்ப்ளீட் பண்ணும் அப்படின்னா கட்டாயம் நீங்க ஐஎன்எம் படிச்சிருக்கணும். சோ அதனால இந்த ஐஎன்எம் பார்ட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சோ இங்க படிக்கிறது தான் அங்க நம்ம ரிவிஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்க போறோம். அதனால கண்டிப்பா நம்ம படிக்கணும். ஓகேங்களா? சோ இப்ப இந்த ஐஎன்எம் எங்கெங்கெல்லாம் படிக்கணுங்கிறத இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். ஹிஸ்டரி எங்கெங்கெல்லாம் படிக்கணுங்கிறத அடுத்த வீடியோ பதிவுல நான் உங்களுக்கு where to study கொடுக்குறேன். ஓகேங்களா? சோ இப்ப Indian National Movement where to study eighth ஸ்டாண்டர்ட்ல என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட்ல ஹிஸ்டரி புக்ல லெசன் ஒன் ஐரோப்பியர் வருகை, அடுத்தது லெசன் டூ வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை, லெசன் த்ரீ கிராமமும் கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும், லெசன் ஃபோர் மக்களின் புரட்சி. இந்த நாலு லெசனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஹிஸ்டரி பகுதியில lesson five six seven eight nine ten இந்த இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சோ இதுல லெசன் ஃபைவ்ல வந்துட்டு உங்களுக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் கொடுத்திருப்பாங்க. அடுத்தது லெசன் சிக்ஸ் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். லெசன் செவன் காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். லெசன் எயிட் தேசியம் காந்திய காலகட்டம். லெசன் நைன் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். லெசன் டென் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். இதுல இந்த சிக்ஸ் செவன் ஆல்ரெடி ஒரு பார்ட் வந்து இங்க எயித்லயே படிச்சிருப்பீங்க. சோ இந்த தேர்ட் லெசன் ஃபோர்த் லெசன்லயே வந்துட்டு இந்த டென்த் ஸ்டாண்டர்ட்ல கொடுத்திருக்கக்கூடிய சிக்ஸ்த் செவன்த் லெசனுக்கான கண்டென்ட்டை ஓவராலா படிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரீஃபா வந்து இங்க படிப்பீங்க. இதை விட டெப்தா வந்துட்டு அடுத்த லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல படிப்பீங்க. சோ அதனால நீங்க ஆல்ரெடி படிச்ச கண்டென்ட்டே தான் ரிப்பீட் ஆக போகுது. சோ அதனால எயித்து ஸ்டாண்டர்ட்ல நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த டென்த்துக்கு போகும்போது அது ஒரு ரிவிஷன் மாதிரி தான் இருந்து இருக்க போகுது. சோ இங்க நம்பர் ஆஃப் லெசன்ஸை பார்த்துட்டு பயந்துட வேண்டாம், ஐயோ இத்தனை லெசன்ஸ் படிக்கணுமா அப்படின்னுட்டு. Same content will be there. ஓகேங்களா? நெக்ஸ்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல ஹிஸ்டரி புக்ல lesson sixteen, lesson seventeen, lesson eighteen, lesson nineteen. இந்த செவன்டீன் எயிட்டீன் இந்த ரெண்டு லெசனுமே டென்த் ஸ்டாண்டர்ட்ல சிக்ஸ் அண்ட் செவன் லெசன்ல என்ன கண்டென்ட்டோ அதுதான். அதே மாதிரி எயித்து ஸ்டாண்டர்ட்ல தேர்ட் அண்ட் ஃபோர்ல என்ன கண்டென்ட்டோ இந்த பார்ட்டு இந்த பார்ட்டு இந்த பார்ட்டு இந்த ஆறு லெசனும் ஒரே கண்டென்ட்டை பத்தி பேசக்கூடியதுதான். ஓகேங்களா? அடுத்தது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரியில லெசன் ஒன் இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, லெசன் டூ தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும், லெசன் த்ரீ இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம், லெசன் ஃபோர் காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல், லெசன் ஃபைவ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போரா போராட்டத்தில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம், லெசன் சிக்ஸ் தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம், லெசன் செவன் இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம், லெசன் எயிட் காலனி ஆதிக்கத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு. இது எல்லாமே நீங்க வந்துட்டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரி பகுதியில் இருக்கக்கூடியதை படிக்கணும். அடுத்தது டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல எத்திக்ஸ்ல லெசன் செவன் சமூக சமய சீர்திருத்தங்கள்னு கொடுத்திருப்பாங்க. இந்த லெசனும் நீங்க எத்திக்ஸ் புக்ல படிக்கணும். ஓகேங்களா? ரிமைனிங் எல்லாம் ஹிஸ்டரி புக்ல படிச்சிருப்பீங்க. இந்த ஒரு லெசன் மட்டும் எத்திக்ஸ் புக்ல படிப்பீங்க. சோ இவ்வளவுதான் நீங்க ஓவராலா படிக்கக்கூடியது. அடுத்து இதை தாண்டி நீங்க ஐஎன்எம்ல இன்னொரு விஷயமும் படிக்கணும். ஹிஸ்டரி எத்திக்ஸ் புக் தாண்டி லெவன்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில lesson thirteen, lesson fourteen, lesson fifteen இது ஐஎன்எம்லயும் கவர் ஆகுது. அதாவது யூனிட் உங்களுக்கு இப்படி சொல்லணும்னா யூனிட் த்ரீலயும் கவர் ஆகுது, யூனிட் ஃபைவ்லயும் கவர் ஆகுது. ஓகேங்களா? அதே மாதிரி பாலிட்டி யூனிட் ஃபோர்லயும் உங்களுக்கு கவர் ஆகுது. இந்த மூணு யூனிட்லயுமே இந்த மூணு லெசனும் கவர் ஆகும். ஸோ இதனால ரொம்பவே இம்பார்ட்டன்டான பகுதி இந்த லெசன்ஸ். ஓகேங்களா? ஸோ லெசன் வைஸ் நீங்க படிக்க வேண்டியது இந்த லெசன்ஸ் தான். இதுவே டாபிக் வைஸ் நாங்க படிக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஐரோப்பியர் வருகை குறித்து எங்கெங்கெல்லாம் கொடுத்திருக்காங்கன்னா eighth standard lesson one and eleventh standard lesson சிக்ஸ்டீன்ல கொடுத்திருக்காங்க. இதை நீங்க படிச்சீங்க அப்படின்னா தான் ஐஎன்எம்மும் பாலிட்டியும் எப்படி தோற்றம் கொள்ளுது அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். ஸோ அதனால ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்க மெயின்ஸ்க்கு போறீங்க குரூப் டூல அப்படின்னா அப்போ ஐரோப்பியர் வருகை டைரக்டாவே உங்களுக்கு இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது தேசிய மறுமலர்ச்சின்னு கொடுத்திருப்பாங்க நம்முடைய சிலபஸ்ல. இந்த தேசிய மறுமலர்ச்சிங்கிற டாபிக் நம்முடைய புக்ல எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னா டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபிஃப்த் லெசனும் டென்த் லெசனும், அடுத்தது லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல nineteenth lesson, twelfth standard ethics புக்ல செவன்த் லெசன். இது எல்லாமே ஒரே கண்டென்ட் தான். இந்த ஃபோர் லெசன்ஸ்லயுமே வந்துட்டு ஒரே கண்டென்ட்டை தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆல்டர் ஆகி மாறி கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இது எங்கெல்லாம் நம்முடைய ஸ்கூல் புக்லனா எயித்து ஸ்டாண்டர்ட்ல second lesson, third lesson, fourth lesson, tenth ஸ்டாண்டர்ட்ல sixth lesson, seventh lesson, eleventh ஸ்டாண்டர்ட்ல seventeenth lesson, eighteenth lesson. So இந்த ஏழு லெசனுமே வந்துட்டு ஒரே கண்டென்ட் தான். ஓகேங்களா? இங்க எப்படி இந்த அஞ்சு லெசனும் ஒரே கண்டென்ட்டோ அதே மாதிரி இந்த ஏழு லெசனும் ஒரே கண்டென்ட் தான். ஸோ இதுலயும் ஒன் ஆர் டூ பாயிண்ட்ஸ் அடுத்தடுத்த லெசன்ஸ் போகும்போது ஆட் ஆன் ஆகிக்கிட்டே இருக்குமே தவிர வேற ஒண்ணும் இல்லை, சேம் கண்டென்ட்.
அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் உருவாதல், விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள், அகிம்சை முறையில் வளர்ச்சி மற்றும் புரட்சிகர இயக்கங்கள். இது எங்கெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட்ல லெசன் செவன் எயிட் நைன், அடுத்தது டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல one two three four five. இந்த ஃபர்ஸ்ட் ஃபைவ் லெசன்ஸ் வந்து இந்த பகுதியில கவர் ஆகுது. அதனால டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இந்த எட்டு லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல ஃபோர்டீன்த் பிப்டீன்த் லெசன்ஸ் வந்து கட்டாயம் நீங்க படிக்கணும். அடுத்தது வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை, இது எங்க கவர் ஆகுதுன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல சிக்ஸ் செவன் எயிட். ஓகேங்களா? சோ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரி புக்ல இருக்கக்கூடிய எட்டு லெசன், அடுத்தது டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய இந்த ஆறு லெசன் வந்து ரொம்ப முக்கியம். இந்த பதினாலு லெசன் நீங்க ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சோ இந்த பதினாலு லெசன்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் மீதி இருக்கக்கூடிய லெசன்ஸ்லயுமே வந்து உங்களுக்கு இருக்க போகுது. சோ அதனால ஃபர்ஸ்ட் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா இந்த பதினாலு லெசனை படிங்க. மேம் எடுத்த உடனே நான் டென்த் ஸ்டாண்டர்ட் போயிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னுடைய சஜஷன் ஆல்வேஸ் லோயர் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் நீங்க ஹையர் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு போகணும். எயித்து படிச்சுட்டு தான் டென்த்துக்கு போகணும், டென்த்தை படிச்சுட்டு தான் லெவன்த், லெவன்த்து படிச்சுட்டு தான் டுவெல்த். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு எடுத்த உடனே அந்த டாபிக் பத்தி ஒரு ஐடியா இல்லை அப்படின்னா ஒரு எயித்து பையனுக்கு இந்த மாதிரி சொன்னாதான் புரியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டர்ட்ல தான் இந்த எயித்து ஸ்டாண்டர்ட்ல லெசன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுவே டென்த் ஸ்டாண்டர்ட் பையனுக்கு இப்படி சொன்னா இன்னும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா சொன்னா கூட புரியும் அப்படிங்கிற மாதிரிதான் கொடுத்துருப்பாங்க. சோ நம்ம புதுசா எடுத்து படிக்கும் பொழுது எயித்த படிச்சுட்டு டென்த் போகும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா டைரக்டா டென்த் எடுத்து படிச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுல இன்னொரு விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணுங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லெசன்ஸ் எல்லாம் நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடி தயவு செய்து ஏதாவது ஒரு கிளாஸஸ், எந்த ஸ்டாஃப் உங்களுக்கு நடத்துறத பிடிக்குமோ அந்த ஸ்டாஃபுடைய கிளாஸஸ் யூடியூப்ல அவைலபிளா இருக்கும். சோ அந்த யூடியூப் கிளாஸஸ பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க புக்கை திறந்து பாருங்க. ஏன்னா கேள்வி செல்வம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க ஒரு விஷயத்த கேட்கும் போது உங்களுடைய மைண்ட்ல மெமரி ஆகுறத விட நீங்க படிக்கும் போது ஆகாது. ஸோ அதனால உங்களுக்கு கேட்கும் போதுதான் நல்ல ஞாபகம் வரும். ஸோ அதனால கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க புக் எடுத்து படிக்க ஆரம்பிங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா ஒரு சில நேரங்கள்லாம் நம்மளா படிக்கும்போது ஒண்ணுமே புரியாது. ஆனா வேற யாராவது ஒருத்தவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அதை பார்த்தோம்னா அட இதுதானப்பா சொன்னாங்க, இதுதான் இந்த பாராக்கான மீனிங் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால உங்களுக்கு எந்த ஸ்டாஃபோடைய கிளாஸஸ் பிடிச்சிருக்கோ, யூடியூப்ல நிறைய அகாடமிஸ் வந்து உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் போஸ்ட் பண்றாங்க. அதுல உங்களுக்கு எந்த கிளாஸஸ் பிடிச்சிருக்கோ உங்களோட இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த where to study வந்து உங்களுக்கு நம்மளுடைய டெலிகிராம் சேனல் பிஏ புக்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கும் பிடிஎஃப் ஃபார்மேட்ல. ஸோ அங்க டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க படிக்க படிக்க அந்த லெசன்ஸை டிக் பண்ணிட்டே வாங்களேன், உங்களுக்கே வந்துட்டு அடுத்தடுத்த லெசன்ஸ் படிக்கணும், சீக்கிரம் இதை டிக் பண்ணி முடிச்சிடணுங்கிற ஒரு இது வரும். சைக்காலஜிக்கலா வந்துட்டு இந்த ஒரு விஷயம் நடக்கும். ஸோ அதனால take a print out and use it. ஓகேங்களா? ஸோ வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு லெசன் வைஸா இருக்கட்டும் or any other things related to T N P S C, you can drop it in comment box. Okay, and இதுக்கான கிளாஸஸ்மே நான் வந்து நம்மளுடைய சேனல்லையுமே அவைலபிளா இருக்கு. ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், ஐஎன்எம், ரிமைனிங் சயின்ஸு, ஃபிசிக்ஸ், சயின்ஸ்ல வந்துட்டு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிளாஸஸும் நம்மளுடைய சேனல்லையும் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு சில டாபிக்ஸ்லாம் ஆல்ரெடி அப்லோட் ஆயிடுச்சு. ஸோ அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். For more videos, stay tuned with Be A Book. Thank you.